ஹே மக்களே, மீண்டும் உங்க ஹன்னா வோகல் இங்கே. நீங்க மீண்டும் இணைந்தது மகிழ்ச்சி. நான் மிகவும் உற்சாகமாக உள்ளேன். என்ற இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து நான் கூடுதல் ஆதரவு தேவை. நீங்க என்ன பார்க்க முடியுதா? நான் எங்கேயும் இல்ல இல்ல, நான் சிறைப்படுத்தப்பட்டுள்ளேன். சிறையில் மக்களே, ஹே ஹே, நல்லது. எப்படியோ நம்ம பார்க்கிறோம் என்ன நடக்குமோ. எப்படியோ நான் இப்ப சிறையிலிருந்து தப்பிக்கணும். அதுல உங்களையும் கொண்டு வர்றேன். போகலாம். சண்டை மட்டும் இல்ல, இந்த சிறையிலிருந்து தப்பிக்க விரும்பும் ஒரே ஒருவர். கண்டிப்பா இது ஒரு மிக கடுமையான சிறைன்னு கேள்விப்பட்டேன். எனவே இங்கிருந்து தப்பிக்கிறது மிக மிக கடினம். ஆனால் நாம் பழைப்போம். இது என் சிறை அறை. எனவே இங்கு ஒரு படுக்கை, ஒரு எழுது மேசை. இங்கே நான் கண்ணாடியை தூக்கி எடுக்க முடியும் போல உள்ளது. பார்ப்போம். அங்கே ஒரு ரகசிய பாதை இருக்குமோ என்ன பார்க்கலாம். ஆம், உண்மையிலேயே சூப்பர். அப்போ நாம் இந்த ரகசிய பாதையால் ஒரு முறை செல்கிறோம். அடுத்த முறை வரைக்கும் நாம் எங்கே செல்ல வேண்டும் பற்றி நாம் மேல பார்க்கலாம். நான் இதை தொட விரும்பவில்லை மற்றும் சுற்றி சென்று விடலாம்.
வாவ், சரி, கூல். மற்றும் ஐயோ.
நான் உங்களுக்கு சொன்னேன் மக்களே. எனவே இந்த சிறை உண்மையிலேயே மிகவும் பாதுகாப்பானது. அதனாலதான் இங்கு எங்கும் லேசர் கதிர்கள் உள்ளன. ஏன்னா அது அப்படி சொல்லுது அப்படின்றல ஒருத்தர் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. அதனால நம்ம இன்னைக்கு அதை சேர்ந்து வெளியே கொண்டு வர முடியுமாங்கிறத நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமா காத்திருக்கிறேன். இது பிஷ ஒரு சவால். நம்ம எங்க சிறந்ததை கொடுக்கிறோம். நான் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் அப்படின்னு பார்ப்போம். சரி, இங்க நான் அமைதியா இருக்கணும். ஏனில் ஒரு போலீஸ் அங்க இருக்கிறார் மட்டுமே அவர் தூங்கி கொண்டிருக்கிறாரு. நான் இங்க எளிதா கதவை திறக்க. சரி, இது ரொம்ப நல்லது. பாருங்க, அங்கே மற்ற இரு போலீஸ்காரங்கள் உள்ளனர். ஆனா நான் நினைக்கிறேன் அவங்க என்ன காணல. பிரணவ்ஸ், இந்த கதவை வழியா நான் செல்றேன். அச்சோ, அது மூடப்பட்டு விட்டது. சரி, நான் மீண்டும் பின்னோக்கி செல்ல வேண்டும் போலுள்ளது. ஒரு சாவி எடுத்து கொண்டு வர வேண்டும் அல்லது ஒரு பொத்தானை அழுத்த வேண்டுமோ என நினைக்கிறேன். சரி, நான் இப்படி ஃபேன்சியாக இருக்கேன். ஹிஹி, ஆண்ட்ரூ ஸ்டைல அதை விட்டு பாருங்கள், நான் ஒரு சாவி காட்ட பெற்றுள்ளேன். Get and for starting up to 3 last. Yes, குளிர் சாதித்துட்டேன். சரி, நான் மீண்டும் காட்ட வச்சுள்ளேன். மற்றும் இங்கு ஏதோ, ஆம், ஏனெனில் இங்கு மீண்டும் பல லேசர் கதிர்கள் உள்ளன என்பதால் நான் மீண்டும் கவனமாக இருக்க வேண்டும். அவைகளை நான் கண்டிப்பாக தொடக்கூடாது. இல்லையெனில் அலாரம் செயல்படும். அது நான் விரும்பாதது. ஏனெனில் அப்போது நான் மீண்டும் பூட்டப்படுவேன். சரி, இங்கே நான் நம்புறேன் மீண்டும் ஒரு முறை சாவிக்கார்டு தேவைப்படும். நன்றி.
மற்றும் இங்கே நான் ஏதோ ஒரு வேறு அறையில் முடிந்து விட்டேன். மேலும் இங்கு தண்ணீர் கசிந்திருக்கிறது போலும். இங்கு என்ன நடந்துள்ளது? சாரி, இது என்றாலே அதனால நான் இதை இங்கதான் கடக்க போறேன். சரி, இங்கிருந்து ஒரு முறை கடந்து இப்ப அதை நீக்கலாம். சரி சரி, ஆஸ்டைம் ஒரு பக்கம் நகர்த்துற. மேலும் இங்கு ஒரு ரகசிய வழி உள்ளது. ஓ ஓ, இப்போ நான் ஆர்வமா உள்ளேன். ஓ, நான் சிப்டிங்க்குன்னு இருக்கிறேன். கீழறையில் அல்ல என்ன? நான் இங்கு ஒரு முறை சென்று விட்டு. ஓ சரி, இங்கு ஏதோ ஒரு பச்சை சாஸ் கொட்டி கிடக்குது. அது என்னன்னு தெரியல. ஆனா நான் அதில் விழ விரும்பல. ஓ, இங்க ஆட்டம் அந்த she வா சிம்ட் கொண்டனர். ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு திசையில் சென்றனர். எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. நான் எந்த திசையனை பின் ஃப்ரீயாத்து என்னும் கூட தெரியல. அதங்க பிறகு அது எங்க செல்லும் அப்படின்னு. ஆனா நாம சேர்ந்து தேடுவோம் மக்களே. He he. சரி,
மற்றும் இந்த திசையில் ஒரு பார்வையிடுங்கள்.
ஒருவேளை நான் இங்கு ஏறலாம். ஆமாம், இது நல்ல தோற்றமளிக்கிறது. அருமை மக்களே. நம்ம எங்க அருமை. Good bye. நான் இப்ப எங்க இருக்கேன் அப்படின்னு பார்ப்போம். சரி, நான் ஏதோ ஒரு வேறு அறையில முடிந்து விட்டேன். நான் மேலே ஏறாண்டல் போல் உள்ள மற்றவர்கள் செய்தது போல நான் இப்ப உள்ளே செல்லலாமா? நான் இத ஒரு முறை அவள் சொன்னோம். இப்போ சூப்பர். சரி, இங்கு கும் அன்றாகம் இருங்க. எனில் நான் அமர்ந்துட்டு ஒரு ரகசியத்தில் இருக்கிறேன். காவல்துறை என்னை கேட்டுட்டு மீண்டும் பிடித்து சிறைப்படுத்தக்கூடாது. இல்ல இல்ல இல்ல, இந்த சிறைச்சாலையில இருந்து நான் கண்டிப்பா தப்பிக்க விரும்புறேன். நினைக்கிறேன். இந்த அறை என்ன என்பதை நான் கண்டுபிடிக்கல. ஆனால் நாம் இங்கிருந்து தப்பிக்க வழி உள்ளதா என பார்ப்போம். நாலு மேகங்கள் உடனடியாக. ஆலிஸ் மிக எளிதா இங்கிருந்து தொடரலாம்.
சரி, நான் அடுத்த அறையில கால் பதித்துள்ளேன் மக்களே. ஓ பாருங்க, இங்கே எங்கும் லேசர்கள் உள்ளன. ஏதோ போலீஸ்காரர்கள் கூட ஏதோ இங்கு நிற்கின்றனர். நான் இவங்களை ஏதோ முயற்சிக்கிறேன். அவங்க என்ன காணாம இருக்க நிறைய கடக்கணும். சரி, இந்த வழியாக ஒரு முறை. ஆஹா, இந்த லேசர் கதிர்கள் எல்லாம் இருக்குகின்றன. போலீசார் தங்கள் கண்களை எங்கும் வைத்துள்ளனர். சரி, ஆனால் நான் அதை செய்துட்டேன். யாஹூ! ஆஹா, நான் ஏற்கனவே வெளியே வந்துட்டேனா? சரி, இல்ல நான் இன்னும் முழுவதுமா வெளியே வரல. ஆனா கண்டிப்பா ஏதோ ஒண்ணு. அது இன்னும் பெரிய படிச்சப்ப பெரிய இருக்கே. நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்களா? அதாவது நான் இன்னும் முற்றிலும் வெளியே இல்ல, இன்னும் கொஞ்சம் தப்பிக்கணும். ஆனா முதலில் நான் இங்க ஏறணும். இங்க தாவி செல்லலாம். சரி, நான் அதை செஞ்சுட்டேன். இந்த மஞ்சள் நிற பகுதிகள் என்னன்னு நான் தெரியல. ஆனா இது சிவப்பு லேசர் கதிர்களை போன்ற ஒன்று என நினைக்கிறேன். எனவே நான் ஒன்றை தொடும்போது நிச்சயமாக மீண்டும் பிடிக்கப்படுவேன். சரி, ஒரு பொறி இங்கே மேலே குதிக்கலாம். இப்ப நான் இங்கே கடக்கணும். ஓ, அங்க நிறைய போலீசார் இருக்காங்க. அல்ஹாவிக்க மக்களே, அந்த இஷ்டத்துல என்ன இஷ்டம் பிடித்தாய் நிச்சயம் மீண்டும் பிடிக்கப்படுவேன். அதான் இங்க படி இருக்குது ஷாண்டே. இப்ப ஆக்சுவலி ஃபினான்ஸ் இருக்கணும். He he. இது உற்சாகமானது மக்களே. என்ன ஒரு விதத்தில் இந்த சிறையிலிருந்து தப்பிப்பது உண்மையில் குதூகலமாக உள்ளது. ஆஹா, கிட்டிப்புக்கான ஒரு படுக்கை. வாவ், தி கிஷன் சட்டை. சரி, நான் முதல்ல இங்கே சுற்றி பார்க்க விரும்பினேன். நான் பார்க்க அது போல இருக்குது. இங்கே கூட நல்லா தெரியுது. பீட்டர் சார், இங்க ஒரு விரைவா குதிக்கிறேன். இங்க நான் தடுமாறி விழுந்து விடக்கூடாது அப்படின்னு கவனிக்கணும். ஓ இல்ல, நான் தடுமாறிட்டேன். பரவாயில்ல, அது அவ்வளவு முக்கியமல்ல. நான் கேட்டு தரும் மீறை தாவினேன். இப்ப சரி, அப்படியானால் இங்கே ஒரு முறை செல்லுங்கள். அடுத்து என்ன? நான் எங்கே உள்ளேன் என்று கூட தெரியவில்லை மக்களே. நான் மீண்டும் இங்கே ஒரு முறை செல்வேனா? நீங்க கீழே விழக்கூடாது. சரி, ஓ, இப்போது நான் மீண்டும் ஒரு அறையில் இருக்கிறேன். முன்னே அதே மஞ்சள் நிற சதுரங்கள். ஆம், நான் அவற்றை தொடுவதில்லை. நெருக்கமாக நடக்கண்டும். ஓ இல்லை, நான் தடுமாறிவிட்டேன். சரி, அது அவ்வளோ மோசமா இல்ல. நான் இங்கு மீண்டுமே நடக்கலாம். இங்கே எங்கும் தடைகள் உள்ளன, சிறையிலிருந்து தப்பிப்பதை தடுப்பதற்காக. ஆனால் எனினும் நான் எனது மிகச்சிறந்ததை அளிக்கிறேன். நாம் எல்லாம் தப்பிக்க விரும்புகிறோம் அல்லவா மக்களே? சரி, இங்கு நான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
ஐயோ, நான் எங்கே செல்ல முடியும்? ஐயோ, இந்த வழியாக. ஓ இல்ல, நான் பக்கவாட்டுல குதிச்சிட்டேன். ஆ, நான் இங்கு செல்ல வேண்டும். நான் பாரி தூர திசையில ஓட நினைச்சேன் மக்களே. ஆமா, இப்போ நான் இங்கு முழுவதுமாக மேலே ஏற போறேன். ஆஹா, நான் இன்னுமா மேல ஏறலாம். எப்படி அழகு! ஆஹா, பாருங்க, இங்க ஒரு ஹெலிகாப்டர் கூட உள்ளது. நான் இப்ப தப்பிச்சிட்டேனா?
ஓ வாவ், எப்படி அசத்தலானது மக்களே! நான் உண்மையில் அதை சாதிச்சிட்டேன்.
நன்றி பதாரமா நான் பார்க்க போறேன். நம்ம இன்னும் சோதுமா வெளியே இல்லையா அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். சரி, நான் இங்கே போன ஒரு இடத்துல சிக்கி கொண்டுட்டேனா? நான் ஏற்கனவே தப்பிவிட்டேன் என நினைத்தேன். அல்லது நான் ஏற்கனவே வெளியேறி விட்டேனா? ஆ, இங்கே இருக்குமோ? இப்போது என்ன நடக்கிறது? நான் ஏன் மீண்டும் என் சிறைச்சாலையில சிக்கி கொண்டு விட்டேன்? இதை நான் கனவாவே கண்டுட்டேனா? நான் முற்றிலும் உண்மையில் தப்பிக்கவே இல்லையா? அல்லது ஓ கடவுளே, மக்களே, நான் கணினியை இப்ப அணைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது உண்மையா இருக்க முடியாது. நான் குற்றம் இல்லாதவருங்கிறேன். ஆனா மற்ற ஐயோ, நீங்க தான் பாத்தீங்க, நம்ம சிறைச்சாலையில இருந்து தற்போது தப்பி விட்டோம். மற்றும் இப்ப உங்களுக்கு இது பிடிச்சிருக்குதுன்னு நான் வேண்டுறேன். அடுத்த முறை வர பார்க்கலாம். நான் திரும்ப திரும்ப முன்னால் தொடங்குவோம். இது மெய்யாக இருக்க முடியாது. எனவே மக்களே, நான் நினைக்கிறேன் நான் இப்போது கணினியை விட்டு செல்கிறேன். அடுத்த மார் நாம் சேர்ந்து தப்பிக்கலாம். நிச்சயமா இது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்னு நான் வேண்டுறேன். சிறையிலிருந்து தப்பி விடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மேலும் நம்ம உண்மையிலே பேசுவோம் அப்படின்னா இருந்தோம்.
எப்படியோ
எப்படியாவது ஒரு லைக் அளிக்க மறக்காதீங்க. எங்க சேனலை சந்தாதாரராகுங்க. ஆர்டிஸ்ட் நரைப்பு மணியை செயல்படுத்தவும். அதை செயல்படுத்துங்க. அப்புறம் நீங்க எதிர்காலத்துல வீடியோக்களை மிஸ் பண்ண மாட்டீங்க உறுதியா. அப்புறம் நம்ம அடுத்த முறை இன்டர்வியூ பார்க்கலாம். பிரியா அவர்கள் ஸ்ரே சோஹானா.
கண்கள் மற்றும் மூக்குகள்.
ஹே மக்களே, நான் எம்மா வோகல். நீங்க நம்மை, அதாவது வோகல் குடும்பத்தை மேலும் கேட்க விரும்பினால் அப்போது ஸ்பாடிஃபைல் அல்லது ஐடியூன்ஸ்ல அல்லது அமேசான் மியூசிக்ல கொஞ்சம் பாருங்க.
ஏனில் அங்கே நீங்கள் எங்கள் அருமையான கேட்பொலிகளை காணலாம் மற்றும் நம்புங்கள், அவை உண்மையில் மிக அருமையானவை. ஆமா, கேளுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.